ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் பகோடா கறி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு தான் முதல் முறையாக என்னுடைய சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். முதல்ல வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் சட்டியில் போட்டுட்டு அந்த ஈரத்தன்மை போக மட்டும் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கு பிறகு எண்ணெய் விட்டு வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெய் விட போகிறேன். எண்ணெயை விட்டுட்டு கடுகு பெருஞ்சீரகம் போட்டு வதக்க போகிறேன். இந்த கடுகு போட்டிருக்கிறேன். அடுத்ததாக வந்து பெருஞ்சீரகம் போட போகிறேன். பெருஞ்சீரகம் கறிவேப்பு மில்லியையும் போட்டுட்டு நல்லா வதக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டு வர நேரத்தில் தான் நாங்கள் தக்காளியை போட போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, பெருஞ்சீரகம் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி கொண்டு இருக்கிறேன். இது வந்து நீங்கள் யாரும் இதுவரையும் செய்திருப்பீங்களோ தெரியல. இது இந்த வீடியோக்கு பிறகு ஒருக்கா செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறியை வந்து நீங்கள் சோறோடையும் புட்டு டக்குன்னு செய்யக்கூடியது. நீங்கள் விரும்பின நேரங்களில் செய்யலாம். கறி சமைக்கிறதுக்கு மரக்கறியோ ஏதாவது இல்லைன்னு சொன்னால் டக்குன்னு இதே செய்து கொண்டு சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிவேப்பிலையும் போட்டு வதக்க போகிறேன். இது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்க மட்டும் வெங்காயம் வதங்கணும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் அன்றைக்கு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ வந்து 3 தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன். சின்னதான தான் 3 தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன். அதை சின்ன சின்ன வெட்டிட்டு வதக்க போகிறேன். வதக்கி கொண்டு இருக்கிறேன். சட்டிக்குள்ளே போட்டு தக்காளி பழம் போடக்கிலேயே கறிக்கேற்ற கறி மிளகாய் தூளையும் போடணும். ஏன்னு சொன்னால் பிறகு போட்டால் பச்சை மணம் மணக்கும். இப்போ தக்காளியோடு சேர்த்து போட்டோம்னு சொன்னால் தக்காளி இந்த தண்ணியிலே அந்த தூள் வந்து வதங்கும். கறிக்குரிய தூளை போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சமாக வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு அதுக்கு பிறகு பகோடாவையும் போட்டுட்டு நல்லா கிளறி போட்டு விடணும். அதுக்கும் சேர்ந்து வதங்கும். பகோடா இது வந்து 50 கிராம் மாதிரி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து அரை தேங்காய் எடுத்திருக்கிறேன். அதில் முதலும் பிறகும் 2 தரம் 3 தரம் பால் பொழிஞ்சினா அதில் முதல் பாலும் ரெண்டாவது பாலும் சேர்த்து விடுறேன். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால், இதுக்கு வந்து புளி விட தேவையில்லை, தக்காளி போட்டதால் புளி விட தேவையில்லை. இப்போ 2 பாலையும் ஒண்டாக்கி போட்டு நல்லா கொதிக்க விட்டேன். நான் 7-8 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பருவத்தில் இருந்தது. அதுக்கு பிறகு நல்லா கொதித்து வத்து மட்டும் நல்லா எரித்து போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அப்படி என்று சொல்லி கொதிக்க விட்டு உப்பையும் போட்டு இறக்கினீங்கன்னா கறி ரெடி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. Thank.